இன்றைய தினம் ஐந்தாவது பாடலை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம்.
மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
மதுரையிலே திருவாதவூர், மதுரைக்கு அருகிலே திருவாதவூரிலே பிறந்த திருவாதவூரர் manikkavasagar என்று நமக்கு தெரியும். நேற்றைய தினம் கூட நாம் வந்து என்ன மாதிரியாக பார்த்தோம், திரிவேணி சங்கமம் என்று மதுரையும் திருப்பெருந்துறையையும் திருவெம்பாவையை இறையருளால் நமக்கு அருளிய manikkavasagar tiruvannamalai யில் மலை அடிவாரத்திலிருந்து நமக்கு அருளிப்பாடு சேர்ந்து உயர்ந்த அண்ணாமலையாரை பற்றி பாடிய திருவெம்பாவை பற்றி பார்த்திருக்கின்றோம். அண்ணாமலையார், அண்ணா என்றால் நெருங்க முடியாதவர் என்று பொருள். ஜோதி பிளம்பாக நின்ற சிவபெருமான் நெருங்க முடியாதவர் யாருக்கு என்று சொன்னால், இந்த ஐந்தாவது பாடல் வழியாக நாம் பார்க்கிற போது பாடல் மாலறியா நான்முகனும் காணா மயிலையினை நாம், மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைத்திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட்கொண்ட புலி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சீவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலர் எம்பாவாய். இந்த பாடல் வழியாக மாலறியா நான்முகனும் காணா மயில் மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்கள் பேச வேண்டாம் என்று சொல்லுகிற போது இறைவன் எல்லையற்ற அருள் மலையாக விழுக விளங்குகின்றான். அந்த மலை திருமாலால் அறிய முடியாதது, நான்முகனால் காண இயலாதது. அதைத்தான் இங்கே மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று சொல்லாதே என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை பார்த்து எழுந்து வா என்று சொல்லுகின்ற தோழியர்கள். திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகங்களில் எல்லாவற்றிலுமே ஏழு பாடல்கள் வரைக்கும் இறைவனுடைய அருளினை சிறப்பினை போற்றிச் சொல்லி, எட்டாவது பாடலில் ராவணனை பற்றியும், ஒன்பதாவது பாடலில் திருமாலும் பிரம்மதேவனும் அடிமுடி காண முடியாத நிகழ்வினை கட்டாயமாக குறிப்பிடுவார். பத்தாவது பாடலிலே சமணர்களையும் பதினோராவது பாடலாக திருக்கடை காப்பையும் கொடுத்திருப்பார். மிக அருமையாக இருக்கின்ற அந்த பதிகங்களிலே நமக்கு திருமாலும் பிரம்மதேவரும் காண முடியாத ஜோதி பிழம்பாக tiruvannamalai யிலே இறைவன் காட்சி கொடுத்ததை அழகாக நமக்கு சொல்லியிருப்பார், நினைவூட்டியிருப்பார். tiruvannamalai என்கிற போது ஜோதி பிழம்பாக இருக்கின்ற போது மாலும் நான்முகனும் அறிய முடியாதபடி இருக்கின்ற இறைவன் நாம் நினைத்த மாத்திரத்தில் உண்மையாக இருக்கிறோம் என்று சொன்னால் உடனாக இறங்கி வருவான் என்பதுதான் திண்ணம். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அதற்கு வெகுவாக நாம் முன்னதாக பார்த்த அந்த வாயில் நாயனாரை பற்றிய சிறப்பில் கூட அப்படித்தான் உள்ளத்திலே இருத்தி வைத்திருக்கின்றார் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதனால தான் திருமந்திரத்திலே திருமூலர் வள்ளல் வல் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளற் பிரானாருக்கு வாயில் கோபுரம், தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவனே சிவன், கள்ள புலனைத்தும் காணா மணிவிளக்கே என்று குறிப்பிடுகிறார். இறைவனை உள்ளாக நினைத்து விட்டால் நாம் எங்கேயுமே செல்ல வேண்டியதில்லை. சைவ சித்தாந்தத்திலே சில விதிமுறைகள் சொல்லியிருப்பார்கள். அதன்படி பார்க்கிற போது வாலீசர்கள் என்று சொல்ல சொல்லக்கூடிய இளம் வாலிபர்கள் வீட்டிலுள்ள பெரியோர்களுக்கும் கணவனுக்கும் கட்டுப்பட்டு வெளியிலே செல்ல முடியாமல் அவர்கள் சொற்படி நடக்கின்ற மனைவிமார்கள், இல்லத்தரசிகள், நோயாளிகள், வயோதிகர்கள், இப்படி ஒரு சிலருக்கு விதிவிலக்கு இருக்கின்றது பூசணைகள் செய்வதில், ஆலயங்களுக்கு செல்வதில். அதுபடி பார்க்கிற போது அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே இறைவனை நினைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. யார் ஒருவர் இருந்த இடத்திலிருந்து நினைத்தாலும் சரி, கோவில்களுக்கு சென்றாலும் சரி, இறையருள் என்றைக்கு நமக்கு உண்டு. நம்ம வந்து கோவிலுக்கு செல்லுவது, இப்போ manikkavasagar ஐ பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சிறு தெய்வங்கள் வழிபாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உருவங்கள் வேண்டாம். ஏனென்றால் அதையும் அடுத்த நிலையில் இருக்கின்ற ஞான நிலையிலிருந்து அவர் நமக்கு அதை உரைத்திருக்கின்றார். நாம் அந்த அளவிற்கு எட்டாததன் காரணமாக நம்மை நாமே பயிற்சி பண்ணி கொள்ளும் விதமாகத்தான் இந்த சிறுதெய்வ வழிபாடோ அல்லது ஆலயங்களுக்கு செல்வதோ பூசணைகள் செய்வது எல்லாமே நடைபெறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக மாலறிய நான்முகன் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று சொல்கிற போது அண்ணாமலையிலே திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக நின்ற சிவபெருமானை காண முடியாதபடி நின்ற திருமுடியும் திருவடியும் காண முடியாதபடி நின்ற பிரம்மதேவனுக்கும் நான்முகனு நான்முகனாகிய பிரம்மதேவனுக்கும் திருமாலுக்கும் காட்சி கொடுக்காத இறைவன் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட நான்முகனால் காண இயலாத திருமாலால் அறிய முடியாத இறைவனை நாம் அடைந்துவிட முடியும் என்று வீண் பேச்சு பேசாமல் பொக்கங்கள் பேசும் அப்படின்னு சொல்றார். வீண் பேச்சு, இறைவன் அப்படின்னு நினைக்கிறப்போ என்ன, நம்ம நமக்குள்ளே கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி சாமி கும்பிட்றவங்க யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்குவோம்.
நான் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்குவோம். அது காரணம் என்னவென்றால், சரியான நேரத்தில் சரியானவற்றை கோரிக்கையாக வைக்கின்ற போது இறைவன் நடத்தி கொடுப்பான் என்பதுதான் உண்மை. அந்த வழிபாட்டு முறையை அவர்கள் அறிந்தோ அறியாமல் செய்கிற போது அது நடந்து விடுகிறது என்பது நமக்கு தெரிகிறது. எதற்காக இங்கே நாம் அதை நினைவு கொள்ளுகிறோம் என்று சொன்னால், தான் என்ற அகங்காரம் அழிய வேண்டும். தலைச்செருக்குடன் இருப்பவர்கள் இறைவன் ஒரு நாளும் விரும்ப மாட்டான். தான் என்ற அகங்காரம் இல்லாமல், அதுதான் பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவா என்று சொன்னால், வீண் பேச்சுகளை பேசுகின்ற பெண்ணே அப்படியெல்லாம் பேசாமல் இறைவனை அடைய முடியும் என்று தலைச்செருக்குடன். ஏன்னா நம்ம அசுரர்களெல்லாம் பார்க்கிறப்போ அதிகப்படியாக முழுமையாக பார்க்கிற போது அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா சிவபக்தர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். ராமனாக இருக்கட்டும், சூரபத்மனாக இருக்கட்டும், பல அசுரர்கள் நிச்சயமாக சிவபக்தர்களாக இருப்பார்கள். காரணம் என்று என்னவென்றால், கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் தான். அதுக்கு பல புராண கதைகள் இருக்கிறது. சரியோ தவறோ கேட்ட வரத்தினை கொடுக்கக்கூடியவர். அப்படி இருப்பதனால் தான் அந்த அசுரர்கள்லாம் தலைச்செருக்குடன் இதற்கு மேல் நம்மை வெல்ல முடியாது என்று இருந்ததனால் தான் இறைவனே வந்து பல புராண காதைகளை பார்க்கிற போது இறைவனுடைய சக்தி சுழன்று வந்து அவர்களை வதம் செய்வதாக நாம் பார்க்கின்றோம். ஆக பொக்கங்கள் பேசக்கூடாது, வீண் பேச்சுகள் பேசாமல் எழுந்து வா பெண்ணே, பாலூரும் தேன்வாய் கொண்டு. பாலும் தேனும் சேர்ந்தால் எப்படி ஒரு இனிமை கிடைக்குமோ அது போன்று இனிமையாக பேசக்கூடிய பெண்ணே கடை திறவாய், கதவை திறந்து வா. ஞாலமே விண்ணே பிறவா அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் என்று சொல்லுகிற போது, இந்த மண்ணுலகில் இருப்பவர்களும் விண்ணுலகில் இருப்பவர்களும் பிற உலகு என்று சொல்லுகிற போது பூலோகம் புவலோகம் சுவோலோகம் என்றும் சொல்லுவோம், ஈரேழு பதினான்கு உலோகம் உலகம் என்றும் சொல்லுவோம், மூவேழு இருபத்தி ஒரு உலகம் என்றெல்லாம் சொல்லுவோம். சத்தியலோகம், வைகுண்டம், இப்படி கைலாயம் என்று சொல்லிக்கொண்டே போகிற எந்த உலகமாக இருந்தாலும், நாம் மனிதர்கள் வாழுகின்றது பூமி என்று சொல்லக்கூடிய உலகம் எதுவாக இருந்தாலும் எல்லாமே பிரபஞ்சத்துக்குள் தான் அடங்குகிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக ஊடகங்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிரபஞ்சத்துடன் பேசுங்கள் என்று சொல்லுவார்கள். பிரபஞ்சத்துடன் என்ன பேசுவது? அதிகாலையில் எழுந்து பிரபஞ்சத்துடன் பேசுங்க, உங்களுக்கு அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லுறாங்க. அதனுடைய சிலர் அந்த தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு அதில் பயனும் அடைந்திருக்கிறார்கள். பிரபஞ்சத்துடன் பேசுவது ஒரு வழிபாட்டு முறை என்று நினைத்து கொண்டு. ஆனால் இந்த உலகில் இருக்கின்ற அத்தனையும் அடங்குவது பிரபஞ்சம் என்று சொன்னால், அந்த பிரபஞ்சமே அடங்குவது இறைவனுடைய திருவடியாக சிவபெருமானுடைய திருவடியிலே இருக்கிற போது நாம் பிரபஞ்சத்தோடு தனியாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வழிமுறையை மேற்கொள்வர்கள் தவறென்று சொல்லவில்லை. அப்படி பேசுவது அவர்களுடைய விருப்பம் என்றாலும் கூட நாம் நேரடியாக இறைவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் பிரபஞ்சமே நம்மளுடைய ஆளுகைக்கு நமக்கு விருப்பம் போல் நடத்தி எல்லாவற்றையும் நடத்தி கொள் கொடுக்கக்கூடியது. அதற்கு இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதனால்தான் வீண் பேச்சு பேசாமல் மண்ணுலகுக்கும் விண்ணுலகுக்கும் பிற உலகும் காண முடியாதபடியாக இருக்கின்றவன், அடியவர்களுடைய மனத்திலே வரக்கூடியவன், அழகிய திருக்கோலத்தை எரியவர்களுக்கு காட்டக்கூடிய அழகிய சிவபெருமான், அவருடைய திருப்பாதங்கள் தாமரை மலர் போன்றது மென்மையாக இருக்கும் என்று, தாமரை மலர் மட்டுமல்ல பல மலர்களை அவருடைய திருமேனிக்கு உவமையாக திருக்கோவையாரிலே அழகாக manikkavasagar சொல்லியிருப்பார். அந்த வகையிலே பார்க்கிற போது அழகனாக விளங்குகின்ற நம்மை ஆட்கொண்டு அருளுகின்ற கோதாட்டம் என்று சொன்னால் அழகாக நமக்கு அருளிப்பாடு செய்யக்கூடிய சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் என்று சொல்கிறார். எப்படி என்று சொல்றாங்கன்னா, சிவனே சிவனே என்று நாம் நேரடியாக சொன்னாலும் கூட சிவனை நாம் நோக்கி செல்வதற்கு இருவிதமாக நமச்சிவாய் என்றோ அல்லது சிவாய நமகோ என்று நாம் சொல்லுவது வழக்கம். இங்கே சிவனே சிவனே என்று பாடும்படியாக நாம் அவரை அவருடைய சிறப்பினை நாம் சொல்லி கொண்டிருக்கிற போதும் கூட ஓலமிட்டு, ஓலம் என்றால் சப்தமிட்டு சொல்லி சொல்லி மனனம் செய்து கொண்டே பாராயணம் செய்து கொண்டே அவற்றை மனதிலே இருத்தி கொண்டு எல்லோருமாக குழுமி வந்து உன்னை எழுப்புகிற போது அதனுடைய சிறப்பறியாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, அதை பற்றி உணராய் உணராய் கான், உணராமலே இருக்கின்றாயே என்று சொல்லுகிறார். ஆக ஏலக்குழலி பரிசேலார் எம்பாவாய் என்று அதை உணராமல் சிவபெருமானை நாம் அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லிக் கொண்டு வரும்போது கூட அவற்றை உணராமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே என்று சொல்லுகிறார். புறப்பூசணைகள் என்று சொல்லுகிற போது நாம் வந்து எப்படியெல்லாம் நம்மை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாவுக்கரசர் அழகாக சொல்லியிருப்பார். தலையே நீ வணங்காய், திருவங்கமலையிலே தலையே நீ வணங்காய் என்று நம்மளுடைய கால்கள் வரைக்கும் சொல்லியிருப்பார். ஒரு ஒரு அங்கமாக சொல்லி எல்லாமே இறைவனை நோக்கி செல்வதற்கு உபாயமாக இருக்க வேண்டும் என்று வாயிலார் போல உள்ளத்திலே இருத்தி கொண்டு, பூசல் நாயனாரை போல உள்ளத்தில் இருத்தி கொண்டு நாம் தியான நிலையிலே இருந்து இறைவனை அடைவதற்கு வழிமுறைகள் தெரிந்தாலும் கூட நம்முடைய வாழ்வியல் முறை அதை மேற்கொள்ள முடியாத போது நம்முடைய இந்த உயிர் இந்த உலகில் பிறப்பெடுப்பதற்கான காரணமாக இருந்த தாய் தந்தையர், அவர்களுக்கும் தாயாக தந்தையாக விளங்குகின்ற அம்பாளை தன்னோடு இணையாக வைத்திருக்கின்ற சிவபெருமானை அடைய வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்தை ஒரு நிலைப்படுத்தி, அதே சமயம் இந்த திருமேனி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உன்னதமான சிவபெருமானுடைய திருமேனியை நாம் வந்து பார்க்கக்கூடிய அளவிலே ஆலயங்களுக்கு செல்லுகிற போதும், அவருடைய திருநாமத்தை நாம் சொல்லுகிற போதும், நம்முடைய தலை வணங்குகிற போதும், திரு அங்கமாலையிலே நாவுக்கரசர் சொன்னது போல நம்முடைய இந்த உடல் ஆனது இறைவனை நோக்கி செல்லுவதற்கும் உள்ளத்தை ஒரு நிலைப்படுத்தி செல்லுவதற்கும், அந்த ஒரு நிலைப்படுத்தி செல்லுவதற்கு எப்படியெல்லாம் ஒன்றாக, எப்போதுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம சாதாரண பார்க்குறப்ப பாருங்களேன், ஒரு சாலையை கடக்கிற போது ஒரு அதிகமான போக்குவரத்து இருக்கிற போது ஒருத்தர் கடந்துட்டோம் அப்படின்னா அந்த கடந்தவருக்கும் ஒரு படபடப்பு வரும். அந்த ஓட்டுநர்கள், வாகன ஓட்டிகள் வந்து கோபம் அடைவார்கள். நம்ம சாதாரண மனித வாழ்க்கையில நம்ம பார்க்கிறது தான். ஆனால் ஒருவருக்கு மேலாக ஒரு கூட்டமாக அந்த சாலையை கடக்கிற போது நமக்கு வந்து ஒரு அச்சமற்ற நிலையும், அந்த வாகன ஓட்டிகள் கொஞ்சம் பொறுமையாக தாமதமாக செல்வதை இதை நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். ஆக இதை நாம் எதற்காக இதை நாம் நினைவு கொள்ளுகிறோம் என்று சொன்னால், தனியாக வணங்குவது என்பது வந்து ஒருநிலைப்படுத்தி அமர்ந்து இறைவனை நோக்கி செல்லுவது. கூட்டு பிரார்த்தனை என்பது வெகுவாக பலிக்கும் என்று சொல்வார்கள். நிறைய இடங்களே கூட்டு பிரார்த்தனை நடப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படியாக கூட்டாக சென்று நீராடி அதிகாலையிலே இறைவனை நோக்கி செல்வதற்கான வழிமுறைகளை இந்த ஐந்தாவது பாடல் வழியாகவும் நமக்கு manikkavasagar அருளி இருக்கிறார் என்று சொல்லி tiruvannamalai யில் இருக்கின்ற உண்ணாமுலையுடனாய அருணாச்சலேஸ்வரர் நம் அனைவருக்கும் நல்லதொரு அருளிப்பாடினை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.